I welcome you to learn English. நம்ம கேஷுவலாக தமிழில் பேசுகிற சில வாக்கியங்களை இங்கிலீஷில் சொல்கிறப்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீயா, நீங்களா அப்படின்னா are you, are you, இந்த ரெண்டு வார்த்தை தான். இதுவே நீங்கள் is he அப்படின்னு மாற்றினீங்கன்னா அவரா அப்படின்னு போயிடும். Is he, is she அப்படின்னா அவளா. இந்த மாதிரி டூ வேர்ட்ஸில் ஒரு கொஸ்டினோ ஒரு சென்டென்ஸோ ஆரம்பித்து அதோட அடிஷ்னல் வேர்ட்ஸ் சேர்த்திங்கன்னா ஒரு லாங் சென்டென்ஸ், ஒரு லாங் கொஸ்டின் வரும். Are you நீயா அப்படின்னு அர்த்தம். ஆரண்ட் you நீ இல்லையா, நீங்கள் தான் அந்த நபரா, நீங்கள் தான் அந்த பர்சனா அப்படின்னு கேட்குறதுக்கு are you the person, are they அவங்களா, ஆர் வி நம்மளா, ஆரண்ட் we நம்ம இல்லையா. ஆரண்ட் விக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, நம்ம தானே அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஆரண்ட் we. Aren't தே அவங்க இல்லையா, அவங்க தானே. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் கொஸ்டின்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome you to channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these questions. Is he அவரா, is it அப்படியா. இதெல்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அப்படியா, is it, isn't it அப்படித்தானே. அந்த நெகட்டிவ் சேர்த்துட்டிங்கன்னா இஸ்ன்ட் it அப்படின்னு வரும். அதாவது is not it, அந்த இஸ் நாட்டை சேர்த்து சொல்கிறப்ப இஸ்ன்ட் it அப்படின்னு சொல்லுவோம். Is she, isn't she, அந்த இஸ்ன்ட் அப்படின்னு சொல்லணும். நெகட்டிவாக சொல்கிறப்ப அந்த இஸ்ன்ட் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணலாம். Is this இதுவா, இஸ்ன்ட் this இதுதானே. Is he இது நம்ம முதல்ல பார்த்தோம், அவரா. அப்போ இந்த ஹீ அப்படிங்கிறதுக்கு அவர், அவன் ரெண்டுக்குமே ஹீ தான். Is he அவனா, is it அப்படியா, is that so அப்படியா இருக்கு, is that so. So is that அதுவா, இஸ்ன்ட் that அதுதானே. ஸோ இப்போ நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ ரெண்டு வார்த்தைகள் தான், அதில் பி Verb மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம். Is, was, R, வேர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இன்னொரு ஒரு Pronoun சேர்த்தோம்னா முக்கியமான கேள்விகள், கேஷுவலாக பேசுகிற கேள்விகள் வந்துடுது. Is it there, இது அங்கே இருக்கா? Is it there, is that there. இந்த தட் அப்படின்னா அது அப்படின்னு வந்துடுது. திஸ் அப்படின்னா இது. Is it here, இது இங்கே இருக்கா? Is it available, இது கிடைக்குமா? Is he talking, இங்கே Verb வந்துடுது பாருங்க. Is he talking, அவர் பேசிகிட்டு இருக்கிறாரா? Is bus coming, bus வந்துட்டுருக்கா? எந்த மாதிரி இந்த கொஸ்டின்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இதே மாதிரி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். Are you sad? இப்போ are you working அப்படின்னு கேட்குறோம்ல, நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? Are you a student, நீங்கள் ஒரு மாணவரா? Are you a teacher, இந்த மாதிரி கேட்குற மாதிரி நீங்கள் கவலையாக இருக்கீங்களா? Are you sad? நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? Are you happy?
Is he happy? அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா? Is he good? அவர் நல்லவரா? Are you okay? எல்லாமே ஓகேயா? ஸோ இந்த மாதிரியே நம்ம கேட்கலாம். இந்த is this added அப்படிங்கிற கேள்வியில் அந்த ஆடட் அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இந்த மாதிரி கேள்விகளும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். Is this added? Is it given? Is he informed? அவருக்கு சொல்லப்பட்டு விட்டதா? Is he informed? Is it given? இது கொடுக்கப்பட்டு விட்டதா? ஓகே, இந்த கிவன், இன்ஃபார்ம்டு இது எல்லாமே பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, past participle. Are these noted? Note அப்படின்னா குறிப்பெடுத்துக்கிறது, நோட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறோம்ல அது மாதிரி. ஸோ are these noted, இது எல்லாமே குறிக்கப்பட்டு விட்டதா? ஆர் those counted? அது எல்லாமே எண்ணிட்டாங்களா, கவுண்ட் பண்ணிட்டாங்களா? Are those counted? Were they broken? Past tense. Were they broken? அவைகள் உடைந்து விட்டனவா? Aren't you invited? உன்னை கூப்பிடலையா? Aren't you invited? Aren't we advised? நமக்கு அட்வைஸ் பண்ணலையா? நம்மளுக்கு பண்ணாங்களே, அந்த மாதிரி meaning. Aren't you advised? Are they given? அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டதா? Are they given? அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களா? அதே மாதிரி ஆர் they taken? அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? Are they taken? Are they brought? அது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்களா? Are they brought? Are we instructed? நம்மளுக்கு அறிவுறுத்தப்பட்டதா? நம்மகிட்ட சொன்னாங்களா? Are we instructed? Are we taught? நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா? ஸோ எல்லாமே past participle. Broken, taught, instructed இது எல்லாமே பாஸ்ட் பார்ட்டிசிபிள், பாஸ்ட் டென்ஸ் கிடையாது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த கேள்விகளில் ஆர் வந்துச்சு, இஸ் வந்துச்சு, வேர் வந்துச்சு, வாஸ் வந்துச்சு. இது எல்லாமே பி வேர்ப்ஸ். இப்போ டூ வேர்ப்ஸ். இந்த டூ வேர்ப்ஸ்லாம் என்னென்ன? டஸ், டூ, did. இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுலேயும் நம்ம கேள்விகள் அடிக்கடி கேட்குற மாதிரி நம்மளுடைய கான்வர்சேஷன் இருக்கும். வேலை செய்கிறத குறிக்கிற வார்த்தை தான் இந்த டூ வேர்ப்ஸ். இந்த டூ, டஸ், did இது எல்லாமே வேலை செய்யுது. டிட்டு மட்டும் past tense. Okay, does he அப்படின்னா அவர் செய்வாரா? டஸ் he கோ, அவர் போவாரா? டஸ்ன்ட் he speak, அவர் பேச மாட்டாரா? Is it working? I N G add ஆயிருக்கு பாருங்க இந்த last sentence, last question. Is it working? இது வேலை செய்து கொண்டிருக்கிறதா? அதுக்கு மேலே இருக்கிறது டஸ் it work, இது வேலை செய்தா? ஓகே, டஸ்ன்ட் she, அவள் செய்ய மாட்டாளா? டூ we, நம்ம செய்யலாமா, நம்ம போகலாமா, நம்ம பேசலாமா? அந்த ஆக்ஷன் Verb வந்து எது வேணாலும் இருக்கலாம். இந்த ஆக்ஷன் Verb எது வேணாலும் இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னொரு ரெண்டு பேர் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அதில் ஒருத்தர் வந்து டூ we அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறவங்களோட சேர்ந்து பேசலாமா, டூ we. இப்போ ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்க, நம்ம அந்த இடத்துல போய் டூ we அப்படின்னா நம்மளும் தூங்கலாமா அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, அந்த இடத்துல நம்ம டூ அப்படிங்கிற Verb யூஸ் பண்ணோம்னா அது என்ன ஆக்ஷன் நடந்துகிட்டு இருக்கோ அதை குறிக்கும்.
ஸ்பெசிஃபிக்காக அந்த Verb சொல்லியும் நம்ம பேசலாம். Do you want, do you sleep, do you drink, இந்த மாதிரியும் கேட்கலாம். இது எல்லாமே கான்வர்சேஷனில் வர்ற ஷார்ட் கொஸ்டின்ஸ். டூ டஸ் ரெண்டுமே ப்ரெசன்ட் டென்ஸ், அதாவது நடந்துகிட்டு இருக்கிறது இல்லை நடக்க போகிறத பற்றி பேசுகிறது. டிட் வந்து ரெண்டுக்குமே பாஸ்ட் டென்ஸ், நடந்து முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் did use பண்ணாலே. Did you நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். இப்போ ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவர் அங்கே நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. இப்போ நம்ம கேட்குறோம் did you அப்படின்னா என்ன அர்த்தம்? நீயும் சாப்பிட்டியா அப்படின்னு அர்த்தம். Did you speak, did you eat, இந்த மாதிரி பர்டிகுலராக அந்த ஆக்ஷன் வேர்பை யூஸ் பண்ணாமல் ஷார்ட்டாக கேட்குறது did you அப்படின்னாலே அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஆக்ஷன் அப்படின்னு அர்த்தம். இப்போ டிடின்ட் you அப்படின்னா நீ செய்யலையா அப்படின்னு, இதுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி, நீ செஞ்சில, டிடின்ட் you நீ செய்யலையா அப்படின்ற மாதிரி கேள்வி. ஸோ did it work, இது வேலை செய்தா, செய்ததா, past tense. Did he come, இந்த டிட்டை ஃபாலோ பண்ணி ஒரு Verb வந்துச்சுன்னா அது ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். ஓகே, did he come, அந்த கம்மோட பாஸ்ட் டென்ஸ் என்ன கேம். ஆனால் இந்த இடத்துல இது பாஸ்டஸ் பாஸ்ட் டென்ஸில் இருக்கிற கேள்வியாக இருந்தாலும் கம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஏன்னா டிட் வந்திருக்கு, அவ்வளோதான். டிட்டை ஃபாலோ பண்ணி ஒரு Verb வந்துச்சுன்னா அது ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும், அதாவது வி ஒனில் தான் இருக்கணும். Did he கம்னா அவர் வந்தாரா? Did we go, நம்ம போயிருந்தோமா? டிடன்ட் we tell, நம்ம சொல்லலையா? ஸோ பி வேர்ப்ஸும் டூ வேர்ப்ஸும் இங்கிலீஷில் பேசுகிறப்ப ரொம்ப கேஷுவலாக கன்ஃபர்மேஷன் பண்ணுறப்ப யூஸ் பண்ணுற கேள்விகளை இந்த வீடியோவில் பார்த்தோம். இதனுடைய கண்டினியூஷன் அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.